வணக்கம் சார்.
வணக்கம்.
அ செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஒரு முக்கியமான விஷயத்த அப்சர்வ் பண்ண முடிஞ்சது. எக்ஸ் வலைத்தளத்துல நிறைய ஹேண்டில்ஸ், குறிப்பா மார்க்கெட் பத்தி பேசுற ஹேண்டில்ஸ் எல்லாம் அ ட்ரம்ப் வந்து இந்தியாவோட ஐடி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ற கம்பெனிஸ் மேலலாம் வந்து டேரிஃப் அனௌன்ஸ் பண்ண போறாரு. கூடிய சீக்கிரம் இது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அஃபிஷியலா ரிப்போர்ட் வந்த மாதிரி அ ட்வீட் போட ஆரம்பிச்சாங்க. ஸோ அதை தொடர்ந்து மார்க்கெட்லயும் நிஃப்டி ஐடில அதோட இம்பாக்ட் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அது ரூமர்னு சொன்னாங்க. நாங்க வந்து அஃபிஷியலா இதை ரிப்போர்ட் பண்ணல, செய்தி கிடைச்சது, ப்ளூம்பர்க்லேருந்து எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இது ரொம்ப பெரிய பேசு பொருளாகவும் ஆனது. ஸோ இந்த மாதிரி நடக்கிறது இதுதான் முதல் தடவையா, இல்லை இந்த மாதிரி Manipulation-லாம் அடிக்கடி நடக்கிறதானா சார்?
அடிக்கடி நடக்கும். வருஷத்துக்கு ப பன்னெண்டு வாட்டி நடக்கும். ஈஸியாக நடக்கும் அப்படின்னு வச்சுங்களேன். I give you few examples. நான் வந்து அசோக் லேலண்ட் வாங்கியிருந்தேன், ஃப்யூச்சர் வாங்கியிருந்தேன், எழுபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். திங்கிங் நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா போச்சு. லாட் சைஸ் அப்போ எட்டாயிரம். ஓகே, நான் வந்து ஓவர் நைட் கேரி ஃபார்வர்ட் பண்ணுறது கொஞ்சம் பயந்துட்டே என்ன பண்ணேன்னாக்கா, எண்பத்தஞ்சு புட் ஆப்ஷன் வாங்கிட்டு கேரி ஃபார்வர்ட் பண்ணேன். போஸ்ட் மார்க்கெட்டு ரிசல்ட் வந்தது. இது மாதிரி five hundred forty percent increase in net profit அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தது. ஸோ நான் வாங்கியிருக்கேன், ஏற்கனவே அஞ்சு பாயிண்ட் அப்பு, ஹெட்ஜும் பண்ணிருக்கேன். ஐநூற்றி நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் இன் நெட் ப்ராஃபிட்னாக்கா என்ன நினைப்பீங்க? அப்பா கவுண்டர் மாதிரி அந்த தெரு வாங்கலாமா இந்த தெரு வாங்கலாமான்னு சொல்லிட்டு கற்பனையில் இருந்தேன். காலையில் ஒம்பது பத்து வரைக்கும் ப்ரீ ஓப்பனில் ஒரு பதினஞ்சு பாயிண்ட்டு காமிச்சான். சரி, நூறுரூவாய்க்கு விற்கிறதா, நூற்றி பத்துக்கு விற்கிறதா, நூற்றி பத்து விற்றா எனக்கு வந்து ரெண்டு லட்சம் கிடைக்குமா இப்படிலாம் கற் கற்பனை பண்ணிருந்தேன். ஒம்பது பன்னெண்டுக்கு ஊர் பூரா பொருளி ஹிந்துஜா பிரதர்ஸ் அரெஸ்டன்ட்டு. அவன் வந்து அந்த அசோக் லேலண்டில் ப்ரொமோட்டர்ஸ் இல்லையா, அரெஸ்டன்ட்டு. கேப் டவுன் ஓப்பனு ரெண்டு லோயர் சர்க்கியூட்டு எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசாலேருந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்கு போயிட்டான். ஓகேவா? ஸோ நான் ரெண்டு லட்சம் கனவு வச்சுட்டு இருந்தேன். அவன் பார்த்தாக்கா மைனஸ் போயிட்டான். ஆக்சுவலாக ப்ராஃபிட்டில் அதுலேயும் ப்ராஃபிட் தான் இருந்திருக்கணும். என்ன பிரச்சனைனாக்கா இந்த எண்பத்தஞ்சு புட் ஆப்ஷன் ட்ரேடே ஆகலை. பிட் ப்ரைஸ் ரெண்டு ரூபா, ஆஸ்க் ப்ரைஸு பதினெட்டு ரூபா. நீங்கள் விற்றா ரெண்டு ரூபாய்க்கு விற்கணும், வாங்கினா பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கணும். இது மாதிரி பண்ணிட்டான். மார்ஜின் லென்ஸ்லேயும் புரோக்கர் பொசிஷன் ஸ்கொயர் ஆஃப் பண்ணிட்டான். ரெண்டு லட்சம் லாபத்தில் இருக்க வேண்டியவன் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் நஷ்டத்தில் வந்தான். அடுத்த பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு இதே மாதிரி இது புரளி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபா போயிட்டான். ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள், குஜராத் எலெக்ஷன் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நடந்தது. எட்டு ஐம்பது வரைக்கும் B J P was leading in forty seats. Okay, market பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்று நிஃப்டி இருந்தது நம்பர். அப்போ நான் பொசிஷனில் இருந்தேன், அதனால் சொல்கிறேன். பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்று இருந்தது. ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துக்கு எல்லா சேனல்லையும் பிஜேபி ட்ரெயிலிங் பை ஃபிஃப்டி சீட்ஸ்ன்ட்டான்.
Market gap down open பத்தாயிரத்தி ஐம்பத்தொன்று, ஐநூறு point gap down.
Okay.
Okay, இதே மாதிரி ஒம்பது இருபத்தஞ்சிக்கு கரெக்ட் பண்ணிட்டாங்க. B J P leading in forty six வந்துச்சு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்று போயிடுச்சு. ஓகே, கர்நாடகாவில், பீகாரில், தமிழ்நாட்டில் எல்லாம் வந்து குக்டப் தான். Everything it attach to the market.
Okay.
அதில் பைசா பண்ணணும். அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதை கேட்டுன்னு இருக்க வேண்டியதான். We should be aware. Subjective analysis தேவை. இதெல்லாம் நடக்கும். இதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
ஓகே. நீங்க இந்த எலெக்ஷன் டைம் எக்ஸாம்பிள் சொன்னதுனால கேட்கிறேன். அது பிஜேபி கவர்மெண்ட் பத்தின நியூஸ்னால அது நடந்ததா? இல்ல குஜராத் எலெக்ஷன்ங்கிற நியூஸ்னால அது நடந்ததா சார்?
பிஜேபி கவர்மெண்ட்டு இன்னொன்று சொல்கிறேன், இது இன்னும் இந்த காமெடியாக இருக்கும். நம்ம நிதிஷ் நிதிஷ்குமார் இருக்கார்ல, இந்த ஜூன் நாலில் இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் நடந்தது. இவங்க மெஜாரிட்டி இல்லை, ஆன் their own majority இல்லை, பிஜேபிக்கு இல்லைன்னு ஆகிப்போச்சு. நிதிஷ்குமார் என்ன பண்ணாங்கனாக்கா, he wanted some money, okay, election எக்ஸ்பென்சஸ்க்கு, இல்லாட்டி பீகாருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக சொல்கிறோம், பீகாருக்கு இதை நல்லது பண்ணணும் அப்படின்னு he wanted some twenty thousand crores பைசா வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாருன்னு வச்சுங்களேன். இவங்க டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் எங்கேருந்து கொடுக்குறதுன்னு தெரில இந்த மக்களுக்கு. சார், ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த தேஜஸ்வி யாதவ் கூட ஒரே ஃப்ளைட்டில் ஏறி டெல்லிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நிதிஷ்குமார் என்ன பண்ணாருனாக்கா, பார்ட்னர் ஃப்ளைட்டு கிடைக்கலையாம் இதுக்கு அப்புறம் டெல்லிக்கு. ஸோ நீ தேஜஸ்வி யாதவ் கூட ஒரே ஃப்ளைட்டில் ஏறி சிரிச்சுட்டே ஏறி உட்காந்துட்டார். இவங்களாம் ஒரே கொண்டாட்டம், அப்பா நிதிஷ்குமார் என்டிஏலேருந்து யூபிஏக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு புட்டா வாங்கி வச்சாங்க இந்த காங்கிரஸ் பசங்க. ஒரு முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி வாங்கி வச்சாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க, ராகுல் காந்தி அடிக்கடி சொல்லிருப்பாரு, முப்பதாயிரம் கோடி ஏமாற்றிட்டாங்க, முப்பதாயிரம் கோடி ஏமாற்றிட்டாங்கன்னு பார்லிமெண்ட்டில் கொஞ்சம் டென்ஷன் ஆகுது. என்னென்னா அந்த முப்பதாயிரம் கோடி அவர் பைசா. ஓகே, ஸோ மார்க்கெட்டை வந்து ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் அடித்தாங்களா, அங்கே போயிட்டு இவர் யூபிஏ பக்கம் போகல, ஃப்ளைட்டில் இறங்கி என்டிஏ பக்கம் வந்துட்டார் நிதிஷ்குமார். ஓகே, முப்பதாயிரம் கோடி புடிச்சிட்டாங்களா, இருபதாயிரம் கோடி எடுத்து கொடுத்தாங்க. என் பக்கத்து விட்டு பைசா தரல, ஓகேவா, அவர் தொலைச்ச பைசாவை எடுத்து இந்த பக்கம் கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள். இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் ரெடியாக இருக்கணும். We should be ready for the surprises.
ஆக்சுவலா இந்த ட்ரம்ப் வந்து இந்தியால ஐடி செக்டார் வந்து ரொம்ப பெருசா இருக்குது. இது மேல ஒரு டாரிஃப் வருது அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த நீ ஜர்க் ரியாக்ஷன் நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான ஒரு ஃபேக் நியூஸஸ் எல்லாம் வருது, ஒரு Manipulation நடக்குதுன்னா இதுல செபியோட ரோல் என்னவா இருக்கும் சார்?
இதை வந்து நம்ம இதில் fourth pillar, okay, freedom of speech என்னென்னமோ பேசுகிறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இல்லையா? இந்திய அரசோட இறையாண்மைக்கு எதிர்க்கெல்லாம் பேசுகிறாங்க. அதை பற்றியே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இதெல்லாம் ஒன்றும் இது பண்ண முடியாது. பேசுறது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத ஆளாக பேசிட்டு போயிடுவான். இப்போ ரீசெண்டாக ஒரு செஃபாலஜிஸ்ட்டு எலெக்ஷன் கமிஷன் எதிர்க்க ஏதோ ஒன்று போ போஸ்ட் போட்டார். பத்து லட்சம் ஓட்டு காணோம், பதினஞ்சு லட்சம் ஓட்டு காணோம்னு சொல்லிட்டு சாரின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒன்றுமே பண்ண முடியல. ஓகே, it is dangerous இல்லையா சொன்னது. That could have created riots across India. அவரே ஒன்றும் பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட்டே அதை பரவாயில்லன்னு சொல்லி விட்டாங்க. அதனால் வந்து இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே போயிடும். ட்ரம்ப்பே அப்படி தானே பேசிகிட்டு இருக்காரு. அவர் போயிட்டு சைனா ஜி ஜின்பிங் என்ன பெஸ்ட் ஃப்ரெண்டுன்றாரு. நான் புட்டினை கூப்பிட்டு பேசி ஒரே நாள் முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு அலாஸ்காவை கூப்பிட்டு பேசினார். அவர் பேசுவார், நான் பேசக்கூடாதுன்றார் இல்லையா? நான் டீல் பேசுகிறேன், ஒரு நாளில் ரஷ்யா யுக்ரைன் வாரம் முடிச்சு வச்சிடுறேன், நான் சொன்னால் நடக்கும் அதுன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு புட்டினை கூப்பிட்டு பேசுகிறாரு. அவர் ஜி ஜின்பிங் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் பேசினா சரியாயிடும்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. மோடி சார் இங்கே நாங்கள் போனாக்கா நீ ஏன் பேசுகிற அப்படின்றாரு இல்லையா? ஸோ மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் Trump is making very big money out of the market, maybe for him or for the Americans. இது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்தியாவில் குஜராத் எலெக்ஷன் வச்சு ஐநூறு பாயிண்ட் கேப் டவுனு, அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஐநூறு பாயிண்ட் மேலே போயிட்டான் இல்லையா? இன்னும் ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். விளாடிமிர் புட்டின் வந்து சோச்சி வின்டர் ஒலிம்பிக்ஸ்னு நடந்தது. நூற்று பத்து பில்லியன் டாலர் செலவழிச்சாங்க. இந்தியாவது top four economies of the world இருக்குது. ரஷ்யா டாப் டென்லேயே இல்லைன்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் கீழே தான் இருக்குது. அவங்க எதுக்கு நூற்றி பத்து பில்லியன் டாலர் செலவழிச்சு ஒரு வின்டர் ஒலிம்பிக்ஸ் நடத்தணும் இல்லையா? எல்லாரும் என்னப்பா அது சும்மான பந்தாக்கா பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இருந்தான். அவர் என்ன பண்ணாருனாக்கா, ஏதோ ஒரு நியூஸ் போட்டு ரஷ்யன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை இருபத்தஞ்சி பர்சன்ட் ரெண்டரை என்ன சொல்கிறது சர்க்கியூட் அடிச்சிடுச்சு. நூற்றி இருபது billion dollar market cap of Russian இது வைப்ட் ஆஃப்.
ஓகே.
ஓகேவா? இந்த எஃப்ஐஎஸ் துண்டை காணும் துணியை காணும் அவன் சொல்கிறான், இங்கே இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் கீழே விழும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்கான். ஓகே, எஃப்ஐஎஸ் என்ன பண்ண, இப்போ விட்டா போதும்பா சால்வேஜ் அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு வந்துட்டாங்க. அவன் விற்றுட்டானா, கடைசியால் விற்றுட்டானான்னு பார்த்தானா, ரஷ்யாவில் எல்ஐசி மாதிரி ஒரு கம்பெனி இருக்கும்ல, அந்த கம்பெனி வச்சு அவன் விற்றதெல்லாம் வாங்க போனான். அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் மேலே வந்துச்சு. கீழே போனது நூற்றி பத்து பில்லியன் டாலர், மேலே போனது நூற்றி பத்து பில்லியன் டாலர். நூற்றி பத்து பில்லியன் டாலர் சோச்சி ஒலிம்பிக்ஸ் வச்சுக்கோ, நூற்றி பத்து என் பாக்கெட் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு.
ஓகே.
ஓகே, இப்போ இந்தியாவை நம்ம மேனிப்புலேட் பண்ணுறோம். கர்நாடகா எலெக்ஷன் மேனிப்புலேட் பண்ணுறோம், குஜராத் எலெக்ஷன் மேனிப்புலேட் பண்ணுறோம், நம்ம லோக்சபா எலெக்ஷனில் முப்பதாயிரம் கோடி அப்படின்னு வச்சுங்களேன் மேனிப்புலேட் பண்ணுறோம். நம்ம பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபுட் செயினில் இந்த லெவலில் இருக்குது. ஓகேவா? இந்தியாவில் இருக்கிற ஒரு இருபத்தொம்போது ஸ்டேட்டை மேனிப்புலேட் பண்ணி எல்லாம் பண்ணலாம். நமக்கு மேலே ட்ரம்ப் இருக்கார்ல, ட்ரம்ப் வந்து இந்தியாவை மேனிப்புலேட் பண்ணலாம், சைனா மேனிப்புலேட் பண்ணலாம், யூரோப்பை மேனிப்புலேட் பண்ணலாம், அமெரிக்காவே மேனிப்புலேட் பண்ணலாம்ல. He's on the higher and the food chain. அவர் வரும்போது ஆறாயிரத்தி ஐம்பது இருந்தது இப்போ S P X S and P five hundred ஆறாயிரத்தி ஐம்பதில் இருந்தது. அங்கேருந்து மேலே போகிறதுக்கு ஸ்கோப் கம்மி. இதே மாதிரி கச்சா முச்சா நியூஸ் கொடுத்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கொண்டு வந்துட்டார். நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பதுன்னு நினைக்கிறேன், இப்போ remember right. Hundred points in S and P is equal to one trillion dollar.
Okay.
ஓகேவா? ஆறாயிரத்தி ஐம்பதுலேருந்து நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட்டு. பன்னெண்டு இன்ட்டு ஒரு ட்ரில்லியன், பன்னெண்டு ட்ரில்லியன்.
நன்றி.
இதில் நடுவில் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு போச்சு, ஐயாயிரத்தி எட்நூறு போச்சு, அது ஒரு முந்நூறு. ஐயாயிரத்தி எட்நூறுல ஐயாயிரத்தி ஐநூறு, அது ஒரு முந்நூறு. ஸோ அந்த ஃபாலில் ட்ராவல் பண்ணது, எஸ்என்பி ட்ராவல் பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ட்ரில்லியன் டாலர் மார்க்கெட் கேப்பு கீழே போச்சு, மேலே போச்சு, மேலே போச்சு, கீழே போச்சு.
ஓகே.
ஓகே, இப்போது யூஎஸ்ஏவோட பட்ஜெட்ரி டெபிட் டெபிசிட் ஒரு பத்து நூறு பில்லியன் டாலர்னு வச்சுங்க ஆனுவலி. இவர் கீழே போயிட்டு ஒரு ஐம்பது பி ட்ரில்லியன் டாலர், கீழே மேலே வந்ததில் ஒரு எழுபத்தஞ்சி ட்ரில்லியன் டாலர் ஓகே பண்ணிட்டார்ல. He has done superb service to U S A by earning that much money for deficit financing.
Okay.
இப்படி யோசிச்சு பார்க்கணும். எனக்கு அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நாஞ்சில் சம்பத் சார் சொல்லுவார், சார் துப்புவாங்களே சார் மூஞ்சில் அப்படின்னு ஒரு கேட்பார். துப்பினா கர்ச்சீஃப் தொடச்சி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு. அதை மாதிரி காமெடியாக பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப்பு. ஓகே, பட் பாராட்டணும். காமெடியாக பண்ணிவிட்டு he has earned that much money for U S A. இப்போ அவங்க மட்டும் விடல, இந்தியன் இந்தியாவிலும் தேவை எக்ஸ்போஷர். மார்க்கெட் நாலாயிரம் பாயிண்ட் கீழே விழுந்தது, அப்படியே மூவாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் மேலே வந்துருச்சு இல்லையா? So he is making biggest money across markets being higher on the food chain. Okay, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நீ கடைசி ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நியூஸ் ஃப்ளோ எல்லாமே வென்ஸ்டே வரும். தேர்ஸ்டே இந்தியாவில் எக்ஸ்பைரி, இனிமேல் நியூஸ் மண்டே வரும், டியூஸ்டே எக்ஸ்பைரி. இந்த குஜராத் எலெக்ஷன் நடந்தது இல்லையா, அந்த எலெக்ஷன் ரிசல்ட் ஏன் எங்கள் தேர்ஸ்டே வந்தது? எல்லாமே பிளான்டு. நாம் நினச்சிருக்கோம் தனி ஒருவன் ஒரு படம் ஒரு பார்த்துருப்பீங்க, பதினெட்டாவது பக்கத்தில் ஒரு நியூஸ் வரும், அந்த நியூஸுக்கு எஃபெக்ட் ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரோலில் சொல்லுவான்.
ஆ.
அதை மாதிரி இவங்க பண்ணுறது எல்லாமே எக்ஸ்பைரி லிங்க்டு. சைனீஸ் எக்ஸ்பைரிக்கு அதுக்கு முந்தின நாள் நியூஸ் வரும், இந்தியன் எக்ஸ்பைரிக்கு அதுக்கு முந்தின நாள் நியூஸ் வரும். Everything is linked to the market. இதை புரிஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் சிரிச்சுட்டு போயிடலாம், ஆ இதுதான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு போயிடலாம் நம்ம.
ஓகே. இந்த நியூஸஸ எப்படி அப்ரோச் பண்ணணும்? இது இதன் மூலமா எப்படிலாம் மேனிபுலேட் பண்றாங்கங்கிறத சொன்னீங்க. இன்னொரு பக்கம் ஒரு ரெண்டு, மூணு நாள் முன்னாடி Zerodha-ல ஒரு Glitch இருந்தது அப்படிங்கிறதும் சோசியல் மீடியால ரொம்ப வைரலா பேசப்பட்டது. மார்க்கெட் ஓப்பன் ஆகுற டைம்ல Zerodha-ல பிரைஸ் எல்லாமே ஜீரோவா இருந்தது. எதுவும் பிரைஸ் காமிக்கல அப்படிங்கிறது. ஸோ இந்த மாரியான விஷயங்களும் மேனிபுலேட் பண்ணுமா?
நிச்சயமாக. Actually now Zerodha has improved lot. Okay, ஸ்டூப்பண்டாக improve ஆயிடுச்சு. முன்னாலாம் நாங்கள் அனலிஸ்டாக என்ன பேசிப்போம் அப்படின்னாக்கா, ஜீரோதா ஹேங் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த கழுதையோட காது மேலே தூக்கிச்சுனாக்கா மழை பெய்யும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருளை சுற்றிட்டு இருக்கோம் இல்லையா? ஜீரோதா ஹேங் ஆச்சுன்னா நீங்கள் மார்க்கெட் ஏதோ பெருசாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா ஒரு இந்தியன் இதில் ஒரு பத்து பர்சன்ட் அவங்ககிட்ட கஸ்டமர்ஸ் இருக்காங்க. யாரெல்லாம் இந்தியன் இன்வெஸ்டர்ஸோ இல்லை பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்ட் இருக்காங்க. இந்த எட்டு பர்சன்ட்டோட அந்த டெமோகிராஃபி அந்த இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும், எவன் என்னென்ன ப்ரொஃபைல் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ we used to இப்போ ஜீரோதா ஹேங் ஆகிடுச்சுப்பா, நீ ஜாகிரதையாக இருங்க அப்படின்னு பேசுவோம். அந்த அளவுக்கு it used to be regular feature ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது வரைக்கும். அதுக்கப்புறம் தேவ் டைட்டன், you know சூப்பராக டைட்டன் பண்ணிட்டு as of today they're very good. But முன்னாடி it used to be regular feature. இப்போ வந்து அடுத்த லெவல் இருக்கிற கம்பெனிஸ்லாம் ஜீரோதா பண்ணதை பண்ணிகிட்ருக்காங்க. ஜீரோதா பண்ணி நிறைய பைசா சம்பாதிச்சிட்டாங்க. அவங்க சம்பாதிச்சிட்டாங்க, அதே நாம் பண்ணுவோம். இப்போ நீங்கள் திருமங்கலம் ஃபார்முலான்னு கேள்விப்பட்டீங்களா? திருமங்கலம் ஃபார்முலா ஒன்று இடத்துல ப்ரோட்டோடைப் பண்ணாங்க, திருமங்கலத்தில் பண்ணாங்க. இந்த ஆர்கே நகர் ஃபார்முலா கேள்விப்பட்டீங்களா? பத்து ரூபா காசு கொடுத்து ரெண்டாயிரரூபா அடுத்த மாதம் அந்த ஃபார்முலா இப்போ வந்து பீகாரில் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே.
ஓகே, ஒரு இடத்துல சக்ஸஸ் ஆயிடுச்சுனாக்கா அதை எடுத்து இன்னொரு ரெப்ளிகேட் பண்ணுவாங்கள்ல. அதே மாதிரி ஜீரோதா ஒரு ஏழு எட்டு முன்னா வருஷம் முன்னாடி பண்ணி பைசா சம்பாதிச்சதை இன்றைக்கி அடுத்த லெவலில் இருக்கிற புரோக்கர்ஸ் நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க. இது யார் பூனைக்கு மணி கட்டுறதுன்னு தெரில. செபி பண்ணணும். அவங்க வந்து இது இன்னொரு காமெடி நடந்து போச்சு. ஜீரோதா ஒரு வாட்டி ரெண்டு நாள் ஹேங் ஆச்சு. அது number one broker or number two broker. Number three broker Upstox, அவன் ஒரு மூணு நாள் ஹேங் ஆகிட்டான். ஓகே, ஊர் பூரா ஒரே இப்போ ஐயாயிரம் கோடி போச்சு, பத்தாயிரம் கோடி போச்சு, அவன் மேலே கேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணாங்க. அதுக்கு நாலு நாள் கழிச்சு என்எஸ்சி சர்வர் ஒரு நாள் down, entire day N S E server down. நீங்கள் யாரை போய் கேட்குறது? என்எஸ்சி மேலே யார் போய் கேஸ் போடுறது? ஒன்றும் பண்ண முடியல. ஓகே, இது ஒரு data integrity is the biggest issue in India. இந்த எஃப்ஐஎஸ்லாம் ஏன் வந்து நம்மளை பார்த்து பயப்படுறாங்கனாக்கா இதான் காரணம். ஏதாவது பண்ணி அவங்க பைசா பண்ண விடாமல் பண்ணிடுறானுங்க, இல்லாட்டி ரூல்ஸே மாற்றி வச்சிடுறாங்க. பக்கத்தில் வரவங்க கோலை மாற்றி வச்சிடுறாங்க, கோல் கோல் போஸ்ட்டை மாற்றி வச்சிடுறாங்க. இது டெஃபினட்டாக the government has to look very seriously into this manipulation, price manipulation, இந்த சிஸ்டம் ஹேங்கிங்கு, டேட்டா இன்டெகிரிட்டி, இந்த மூணுத்தையும் நிச்சயமாக finance minister should look into, SEBI should look into. Watch டாக்னு பேர் வச்சு விட்டு சும்மா வந்து புளியங்கோட்டைக்கு அந்த பக்கம் என்ன சொல்கிறது, சைக்கிளில் லைட் எரியல அப்படின்னு கேஸை பிடிக்கிறது. எவனோ ஒருத்தன் ப பத்து கோடி கொள்ளடிச்சுன்னு போயிட்டு அவனை விட்டுறது இல்லையா? அதை மாதிரி இவங்க சின்ன சின்ன ஆளாக பார்த்துட்டு இருக்காங்க. கேஸ் கணக்கு எழுதுன்னு சொல்லி க கணக்கு பார்த்துருக்காங்க செபி. ஆக்சுவலாக they should look into the data integrity. Okay, இந்த B C P disaster recovery they need to focus.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.